ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் பிரச்சனையினால் பாகிஸ்தான் மார்க்கெட்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து சரிவை வந்து சந்திச்சுது. ஆனால் இந்தியா மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக கிராஷ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய வீழ்ச்சி வந்து கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைன் நடந்தப்பெல்லாம் மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு பெரிய ஃபால் ஆச்சு. ஆனால் இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்கும்போது இந்தியன் market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய அளவுக்கு சரிவை வந்து சந்திக்கலை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருளாதாரத்துலேயும் சரி உள்ள இந்தியாவினுடைய ஜிடிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நாடு. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய அளவில் வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை. இதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் போர் பிரச்சனை டைமில் இந்தியன் market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அன்னைக்கு அந்த போர் நடக்கிறப்ப அன்னைக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக ஒரு வந்து ஒரு டவுன் கிடைக்கும். திரும்ப அங்கேருந்து market வந்து திரும்ப நார்மல் பொசிஷனுக்கு வந்து திரும்ப மேலே ஆரம்பிக்க மேலே போக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து தற்சமயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறுத்தி வச்சிருக்கிறதுனால இன்றைக்கான மார்க்கெட்டில் வந்து நம்ம எதிர்பார்க்கறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு கேப் அப்பு market வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா சைடுலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கடந்த வெள்ளிக்கிழமை market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய கேப் டவுன் தான் ஓப்பன் ஆச்சு. பெரிய கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் இருந்தாலும் market வந்து உடனே வந்து சடனாக வந்து ரெக்கவர் ஆகி மேலே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது லோவில் இருந்து இருபத்தி நாலாயிரத்துக்கு இருபத்தி நாலாயிரத்தி எட்டில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதனால் market வந்து இந்த போர் போர் நிறுத்தம் அறிவித்ததுனால market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய கேப் அப் இந்த லெவலுக்கு மேலே தான் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது ப்ரீவியஸ் டேஸினுடைய இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது லோ, இதுக்கு மேலே market இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டினுடைய அடுத்த டார்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டார்கெட்டு, அது வரைக்கும் மேலே போகிறது சான்சஸ் இருக்குது. அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்து வந்து ஒரு லெவலு, அதையும் உடைச்சிது அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கு கூட சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இந்த கேப் டவுன்லாம் எந்த அளவுக்கு கீழே market வந்துச்சோ அந்த அளவுக்கு market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் வரைக்கும் வர்றதுக்கு கூட சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது வரைக்கும் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது இந்த இந்த நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி market வந்து டவுன் சைடு வந்துச்சு அப்படின்னா இந்த லெவலை வந்து உடைக்கணும். அதாவது இருபத்தி மூணு எட்நூறு இந்த லெவல்ஸை உடைச்சா தான் market வந்து நல்லா வீக் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ். இன்றைக்கான மார்க்கெட்டில் மெயின் பாசிட்டிவ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போர் நிறுத்தம் அறிவித்ததுனால market வந்து ஒரு புல் பேக் எடுத்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கிற மாதிரி தான் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஏன்னா market வந்து ஏற்கனவே வந்து ஒரு பெரிய ஃபால் வந்து நம்ம market இல்லை, கீழே வரும்போது நம்ம ப்ரீவியஸ் வீடியோலாம் வந்து சொல்லியிருந்தோம். கீழே வந்துச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் ரேஞ்செலாம் வந்துச்சு அப்படின்னா market நாங்கள் நம்ம market வந்து நல்லா ஸ்ட்ரென்த்னிங் ஆகி பை ஆகி திரும்ப நல்லா புல்லிஷ் ஆகும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். மோஸ்ட்லி அந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய இந்த வாரத்திற்கான ஒரு லெவல்ஸ், டுடே லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.